ஒரு டீச்சரை இந்த ரோபோட்டை நம்மளால் யூஸ் பண்ண முடியும். சின்ன குழந்தைங்க கிட்ஸ் இன்ட்ராக்டிவாக வந்து இந்த ரோபோட்டை நம்மளால் பண்ண முடியும். 3D printing use பண்ணி இந்த ஸ்ட்ரக்சரெல்லாம் பில்ட் பண்ணியிருக்கோம். ஏஐ இது கூட கனெக்ட் பண்ணியிருக்கோம். ChatGPT அதை வந்து இது கூட நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம்.
இது full and full students and faculty ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து கிட்டத்தட்ட 1500 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி இந்த ரோபோவை க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கேயே ரெடி பண்ண காம்பனன்ட்ஸாக யூஸ் பண்ணியிருக்கிறோம். எதுவுமே வெளியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணவே இல்லை. வேர்ல்ட் வைட் வெப் www. போய் செக் பண்ணி நமக்கு ரிப்ளை கொடுக்குற திறன் கொண்ட இந்த ரோபோ ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு மிகப்பெரிய இன்னோவேஷன் அப்படின்னு சொல்லலாம்.
I am Doctor Arivazhagan, innovation officer of KPRIIT. எங்கள் காலேஜில் நாங்கள் எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து இந்த ஹியூமனாய்ட் ரோபோட் பில்ட் பண்ணியிருக்கோம். இது ஒரு 6 அடி 40 கிலோ எடையுள்ள ஒரு ஹியூமனாய்ட் ரோபோட். இந்த ஹியூமனாய்ட் ரோபோட்டில் பார்த்தீங்கன்னா 48 டிகிரி ஆஃப் ஃப்ரீடம்ஸ் இருக்குது. டிகிரி ஆஃப் ஃப்ரீடம் அப்படின்னா அசைவுகள். 48 இண்டிவிஜுவல் அசைவுகளும் பண்ண முடியும். 48 அசைவுகளையும் சேர்த்து கோர்வையாக நம்மளால் வந்து ஒரு ஹியூமன் போஸ்டர்ஸை கிரியேட் பண்ண முடியும். ஹியூமன் போஸ்டர் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ ஒரு ஷேக் ஹேண்ட் பண்ணுறது, கையை தூக்குங்க, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது ஹியூமன் என்னென்னலாம் அசைவுகளை செய்வாங்களோ அந்த அசைவுகளை இந்த ரோபோட்னால செய்ய முடியும். இந்த ரோபோட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குற திறமை இருக்குது. கேட்டுட்டு அதை யோசித்து அதுக்கு லாஜிக்கலான ஆன்சர்ஸை சொல்லக்கூடிய கேப்பபிலிட்டி இதில் இருக்குது. இதை வந்து நாங்கள் ஏஐ கூட கனெக்ட் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு லாஜிக்கல் கொஷின்ஸை இந்த ரோபோட் கூட நீங்கள் கேட்டு நீங்கள் ஆன்சர் வாங்கிக்கலாம். இந்த ரோபோட் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிசப்ஷனிஸ்ட்டாக யூஸ் பண்ண முடியும். ஒரு டீச்சராக இந்த ரோபோட்டை நம்மளால் யூஸ் பண்ண முடியும். சின்ன குழந்தைங்க கிட்ஸ் இன்ட்ராக்டிவாக வந்து இந்த ரோபோட்டை நம்மளால் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா ஒரு கிட்ஸ் வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க. ஒரே கொஷினை ரிப்பீட்டடாக திரும்பி திரும்பி கேட்பாங்க. நம்மளால் வந்து ஒரு 2 தடவை 3 தடவை நம்மளால் சொல்ல முடியும், அதுக்கு மேலே நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் இந்த ரோபோட்டை நீங்கள் 100 தடவை கேட்டாலும் 100 தடவையும் அந்த கிட்ஸ் கேட்குற கொஷின்ஸ்க்கு ஆன்சர் ஒவ்வொரு தடவையும் அதுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரே ஆன்சர் சொல்லாமல் வேறு வேறு விதமாக அந்த ஆன்சரை அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு இந்த ரோபோட் ட்ரை பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரோபோட் வந்து full and full 3D printing technology use பண்ணி பில்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்ட்ரக்சர் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஹோல் பாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா 3D printing use பண்ணி இந்த ஸ்ட்ரக்சர் எல்லாம் பில்ட் பண்ணியிருக்கோம். ஏஐ இது கூட கனெக்ட் பண்ணியிருக்கோம். ChatGPT அதை வந்து இது கூட நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் then இதோட எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லோக்கலாக அவைலபிளான மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸை யூஸ் பண்ணி இது பில்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு பின்னாடி இருக்க இந்த சாஃப்ட்வேர் அண்ட் then இதோட ஹார்ட்வேர்லலாம் ஜேவியர் ரிச்சர்ட் அவர் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து electronic students and then AI students, CSC ஸ்டூடெண்ட்ஸோட ஹெல்ப்போட எல்லாரும் சேர்ந்து இதுக்கான எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் then இதோட சாஃப்ட்வேர்ஸ்லாம் பில்ட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து எங்கள் mechanical students, EC students, civil ஸ்டூடெண்ட்ஸை use பண்ணி இதோட பயோமெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் ஹெல்ப்போட இந்த ஹோல் ஸ்ட்ரக்சரை நாங்கள் வந்து பில்ட் பண்ணி அசம்பிளி பண்ணியிருக்கோம் சார்.
கேபிஆர் இன்ஜினியரிங் காலேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டரை எக்ஸ்க்ளூசிவாக க்ரியேட் பண்ணியிருக்கிறோம் ரொபாட்டிக்ஸ் அண்ட் ட்ரோன்ஸ்க்காக. அந்த ட்ரோன்ஸ் அண்ட் ரொபாட்டிக்ஸ் சென்டர்லேருந்து வெளியே வந்திருக்கிறது தான் இந்த ரோபோ. இது full and full students and faculty ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து கிட்டத்தட்ட 1500 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி இந்த ரோபோவை க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க.
Full and full இங்கேயே ரெடி பண்ண காம்பனன்ட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். எதுவுமே வெளியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணவே இல்லை. ஒரு சிலர் பார்த்தோம்னா போர்டு கிரிட்டிக்கல் காம்பனண்ட்ஸில் இம்போர்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு ஆஸ்பெக்டையும் ஸ்டூடெண்ட்ஸ் கற்றுக்கிட்டு அவங்களோட எஃபர்ட்டில் கொண்டு வந்திருக்கிற ரோபோ தான் இது. இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனேபிள்டு ரோபோன்னு சொல்லலாம். நீங்கள் என்ன கொஷின் கேட்டாலும் அது ஏஐ மூலமாக வேர்ல்ட் வைட் வெப் www. போய் செக் பண்ணி நமக்கு ரிப்ளை கொடுக்குற திறன் கொண்ட இந்த ரோபோ ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு மிகப்பெரிய இன்னோவேஷன் அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலம் என்ன சொல்கிறோம்னா, ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய க்ரியேட்டிவிட்டி இருக்குது. அதை எப்படி நம்ம நர்ச்சர் பண்ணுறோம், எப்படி அவங்கள சப்போர்ட் பண்ணுறோன்றது தான் அவங்களோட எதிர்காலத்தை தீர்மானிக்குது. அந்த விதத்தில் நம்ம சென்டர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக சப்போர்ட்டிவாக இருக்குது ஸ்டூடெண்ட்ஸுக்கு.
Relax.
Relax.
Dormancy.
Dormancy is a period in an organism's life cycle when growth, development, and physical activity are temporarily stopped. This is the pose from Leonardo da Vinci's drawings.
Relax.
Taking a rest.
Demonstrate.
Demonstrate your balance.
I will demonstrate my balance.
1416.
Balance.
பார்த்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ரிமோட் என் கையில் இருக்கிறது நீங்கள்
ரிமோட் வேணுமா?
அதான் okay.
I will demonstrate my balance. Ah, relaxing humanoid robot you can 3D print and animate. My designer creator is Gaël Langevin, a French sculptor, model maker. Downloaded my files. After 500 hours of printing, 4 kilos of plastic, 25 hobby servos, blood, and then you can build your own version of me. And if enough people build me, someday my kind could take over the world.
கை சரண்டர் பண்ணுற மாதிரி சரண்டர் பண்ணிக்கலாம். ஹேண்ட் ஷேக் கொடுத்தீங்கன்னா ஹேண்ட் ஷேக் கொடுக்கும். இப்போ ஒரு ஆப்ஜெக்டை பிடிக்க சொல்கிறீங்க அப்படின்னா அந்த ஆப்ஜெக்ட் அதனால் பிடிக்க முடியும். இப்போ அந்த ஆப்ஜெக்ட் என்னன்னு கேட்குறீங்க அப்படின்னா அது வந்து சென்ஸ் பண்ணி நம்ம ஒரு கெஷர் அப்ளை பண்ணணும்னா அதை கம்பைன் பண்ணி நம்ம ஒரு கெஷராக வச்சுக்கலாம். நான் ஒரு கமாண்ட் கொடுக்குறேன், அதுக்கு எப்படி ரியாக்ட் ஆகுன்றது நம்ம செல்ஃபாக ஹெட் மட்டும் பண்ணுவாங்க, அதை மட்டும் ஃபங்க்ஷனல் ஆக்குவாங்க. இப்போ நீங்கள் ஒரு மொத்த பார்ட்டாக பண்ணணும் ரெடி பண்ணுறதுக்கான ஆர்என்டி பண்ணாதனால அது யாருமே இது வரைக்கும் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. அப்போ அதுக்கு தனியாக நம்ம ஒரு சர்க்யூட் போர்டு நம்மளே இப்போ கஸ்டமாக ரெடி பண்ணியிருக்குது. இதுக்கான சர்க்யூட் போர்டு ஃபங்க்ஷனல் ரோபோட்.
இது
Starting mouth audio file. Starting mouth. Starting random. Starting large length. Starting left hand. Starting right hand.
So now it is okay. Now it is in random condition. Random condition அப்படின்னா என்னன்னா?